தனம் கடையிலேருந்து வராங்க. வந்த உடனே பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. குமரன் எதுக்காக இப்படி பண்ணுறாரு? டிவோர்ஸ் ஆன யாரையுமே அவர் வேலைக்கு வச்சுக்கல, அப்போது அவருக்கு பிடிக்காது போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வருத்தத்தோடு வராங்க. வந்துட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ அவங்க அண்ணி வராங்க. அவங்க அண்ணி கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இல்லை எனக்கு மனசு ஏதோ கஷ்டமாக இருக்கா மாதிரி இருக்கு அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாரு ஆனந்தி, இன்னும் உனக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணால் கண்டிப்பாக எல்லாமே மாறும். முதல் வாழ்க்கை நல்லா இல்லைன்னா கண்டிப்பாக ரெண்டாவது வாழ்க்கை நிறைய பேருக்கு நல்லபடியாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணி தயவு செய்து பேசாதீங்க, ஏற்கனவே நான் மனசு கஷ்டத்தில் இருக்கேன், நீங்கள் எதுக்காக என்னை இப்படி போட்டு கஷ்டப்படுத்துறீங்கன்னு தெரியல, நானே உங்ககிட்ட ஆறுதல் தேடுறதுக்காக வந்தேன் அப்படின்னு ஆனந்தி சொல்கிறாங்க. சரிம்மா நீ இப்போதைக்கு எதுவுமே யோசிக்காத, நான் போய் உனக்கு டீ போட்டு கொண்டு வரேன் அப்படின்னு அங்கேருந்து அப்படியே உள்ளே போகிறாங்க. ஆனந்தி பயங்கரமாக வருத்தப்படுறாங்க. அப்போது குணா வந்து அடிக்கடிக்கு நம்மக்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தாலே கண்டிப்பாக நீ வந்து குமரன் சாரை கல்யாணம் பண்ணிப்பா, அவர் உன்னை நல்லா பார்த்துப்பாருன்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம மனசு எவ்வளவோ சொன்னாலும் அவர் தேடி தேடி போகுது, அவரையே நினைக்குது, என்னன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஆனந்தி ஃபீல் பண்ணுறாங்க. இனிமேல் அதை பற்றிலாம் யோசிக்கவே கூடாது, நம்ம கடைக்கு போகணுமா, நம்ம வேலையை பார்த்தோமா, கரெக்டாக வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே குணவதி ஃபோன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. என்ன ஆனந்தி உனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஆ இல்லை இல்லை எனக்கு அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நீ எதுக்கு ஃபோன் பண்ணியோ அதை சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை எனக்கு என்னவோ தோணுது, அவர் வந்து கண்டிப்பாக உன்னை கல்யாணம் பண்ணிப்பார் ஆனந்தி, நீ கவலைப்படாத அப்படின்னு குணவதி சொல்கிறாங்க. இன்னொரு வாட்டி நீ இதை பற்றி பேசின உன்னை என்ன பண்ணுவனே தெரியாது, நீ ஃபோனை வை அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக.